நான் விவசாயி.
நீ விவசாயின்னு சொல்லிக்காத.
ஒரு சின்ன ஹெல்ப்.
என்ன பண்ணும்?
என்னமோ தெரியல, சாப்பிட்டா சரக்கு சரியில்லை.
ஏன் அப்படி என்ன சாப்பிட்டீங்க?
10 மணிக்கே போய் கடையில் வாங்கினா நல்லா சரக்கு சாப்பிடலாம். 12 மணிக்கு நம்ம போய் கேட்டோம்னா பிளாக்கில் கொடுக்குறாங்க. என்னத்த கிடக்குறீங்க?
ஐயோ, அதையும் விட மாட்டேன்னு உளுந்து குடிக்கிறீங்க.
ஆமாம், இந்த இதை விரிச்சு காமி உள்ளே விடுங்க.
என் தலையெழுத்தாய் அன்னைக்கு.
நீ கொஞ்சம் விரிச்சு காமி உள்ளே விடுற, காலை உள்ள விடு.
என்னங்க உன் கடைசி ஆசையை மட்டும் சொல்லு. விடு.
அது என்ன சொல்ல வரேன்னா,
ஐயா காலை உன் இதுல விடுனா என் வாயில கொண்டாந்து காலை விட்டுட்டு இருக்கிற?
நல்லா புரியுமா? நான் என்ன பண்ண பத்தி பேச
மரியாதையை கெடுத்து விடுவேன்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு என்னமோ எனக்கு நல்ல மூடு, கோவம் வராம நின்னுட்டு இருக்கேன்.
ஒரு கை
ஏன்னா சோத்துல உப்பு போடாம திருட்டு வந்திருக்கேன்.
உனக்கு ஒரு கைது கிட்ட தெரியல, என்ன ஒரு பொம்பளை பேச வந்துட்டேன்.
ஏய்யா நான் என்ன ஆம்பளையா கையில கட்டிட்டு நிக்கிறதுக்கு? அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொர இருக்கா, மேல இருக்கா, கீழே இருக்கா, ஓரமா இருக்கா, ஓரத்துல? ஐயா என்ன இப்படி திட்டுற? மானங்கட்ட பையன் சிரிக்க.
திட்டு.
ஏடா எடுபட்ட பையல, ஏழாம் பையல, ஓர உள்ள.
எனக்கு கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு. நீ திட்டு, என்ன திட்டு?
அட சூடு இருக்கா, சொரண இருக்கா? ஒரு நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நைட்ல இதே மாதிரியே செய்ய போற பாத்துக்கிட்டு. அது என்ன ஏன் பண்ற?
நீ திட்டு,
இன்னும் லோக்கல் இறங்கி திட்டுமா?
என்ன லோக்கலாவா?
நீ திட்டு,
அட புண்ணாக்கு,
நீ திட்டு,
அட
நீ
அட புடலங்கா. இவ்வளவு திட்டிட்டாயா இருக்கிறேன்.
திட்டு, நீ திட்டு.
ஐயே சரி நான் தெரியாம கேக்குறேன், என்ன திட்ட விட்டு ஊருக்குள்ள நான் அடி வாங்கினாலும் இருப்பியோ?
இல்ல பொம்பளை பிள்ளை திட்டதெல்லாம் எங்களுக்கு பரிசு வாங்குற மாதிரி.
என்ன பரிசு?
ரோட்ல போற ஒரு பொம்பளை பிள்ளை வம்பெடுத்து செருப்படுத்து காமிச்சு வச்சுக்க, அது உலக கோப்பை வாங்குற மாதிரி.
சரி உலக கோப்பையா?
நீ காரிக்கிட்ட மூஞ்சில துப்பு நல்லா இருக்குது வச்சு என்னது அவட்டு போயிட்டு இருப்பா.
ஐய கரும பிடிச்ச.
நான் வந்து கவலைப்பட மாட்டோமா?
ஏயா
ஏன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு ஆண்கள், அது தெரியல உங்களுக்கு.
நான் தெரியாம கேக்குறேன், ஆம்பளைன்னா மீச வச்சா மட்டும் ஆம்பளை கிடையாது. பொம்பளை பிள்ளை திட்டின உடனே ரோசம் வரணும், அதுதான் ஆம்பளை பிள்ளை. நான் பாட்டுக்கு திட்டிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு எனக்கெல்லாம் நிக்கிற.
இங்க பாரு, இப்ப பாரதி என்னை திட்டட்டும், என்ன நடக்க மட்டும் பாரு.
பாரதி நீ திட்டு பாப்போம்.
திட்டா நீ என்னைய என்னைய திட்டுறா?
ஐயோ கொலை பண்ணிடாத, கொலை பண்ணிடாத. ஏடா எடுபட்ட பையல, அட ஏழாச்சேரி பையல.
நீ திட்டு,
அவனா நீ?
அவ்வளவுதான், சிம்பிள். ஆம்பளை பையனுக்கு பேசுறாங்க கொலையா அறுத்து விடுவேன்.
பொம்பளை பிள்ளை பேசுனா கையடியா முதல்ல.
பொம்பளை பிள்ளை பேசுற கோமே
கையடி. நம்ம கட்டின புருஷ மாதிரி கட்டி பிடிச்சி நிக்கிறேன்.
என்ன நீ வந்து வாடா போடா அவதானே பேசிட்டு இருக்கிற, செவிடு திரும்பி போயிடும்.
அப்படிதான் பேசுவேன். நான் தெரியாம கேக்குறேன். இந்த இடத்துக்கு முன்னாடி யார் வந்தது? நான் பாட்டுக்கு வந்தேன், நான் பாட்டுக்கு ஆடினேன், இந்த ஊர்ல நல்ல பேரை எடுத்துட்டு போகணுங்கிற முடிவுல வந்தேன்.
மேடம் ஹலோ, இது உங்கள்ட்ட இடம் கிடையாது, இது அரசாங்க இடம்.
நீ வந்து இடிச்சுட்டு என்ன பேசுற? இது உன் பாட்ட.
யார் வேணாலும் வரலாம் போகலாம். உன் மேல போறமா இது உங்க அப்பா போட்டோடா, உங்க ஆத்தா போட்டோடா, உங்க பாட்டி போட்டோடா?
இங்க பாரு, உன் வேலையை பார்த்து நீ போ. பட்டடி படுவாடா, நீ வச்ச ஆளா நானு? சரதான் போயா.
போடி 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 வாடி போடி வாடி.
ஏ சரதான் போடா. டேய் ஏ போட, நீ எல்லாம் இருக்கிற ஆளாடா. போட வாடா, போட வாடா.
என்ன கூப்பிட்டு ஓடிட்டு இருக்கா?
எப்ப எப்ப இருப்பியாட்டு இருக்குது?
என்ன கூப்பிட்டு ஓடிட்டு இருக்கா?
போட வாடா.
ஏய், பொம்பளை அதிகம் பேசக்கூடாது.
ஆம்பளை நீ அவசரமா பேசக்கூடாது.
பொம்பளை பேசுனா அட்டை தருத்துறா.
ஆம்பளை பேசினா குடும்பமே உருப்படாது.
நீ பேசிதான் இந்த ஊர் உருப்படாம போச்சு.
நீ பேசினா உலகமே உருப்படாம போகுது.
போமாக்கிட்டு.
அட போயா.
என்னைக்கு பொம்பளை ஆளுகளா 100 நாள் வேலைங்கிற பேர்ல கம்மாயில உட்காந்து பேசினீங்களோ அன்னையோட கம்மாயில கொஞ்சம் கூட தண்ணியே காணோம்.
மரியாதையை கெடுத்து விடு.
சுத்தமா போச்சு.
யாராவது இப்ப கை தட்டுனீங்க, முதல்ல யார் தட்டுனது? இவருதானே?
நல்லா தட்டுங்க, நல்லா தட்டுங்க.
இங்க பாருங்க, சும்மா இருக்கா பொம்பளைங்க. நாங்க 100 நாள் வேலைக்கு இரு இரு.
ஏமா ஊரே சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு கை தட்டுறாங்க, அந்த அளவுக்கு நடக்குதோ வேலை.
அப்ப அந்த அளவுக்கு வேலை நடக்குது.
இல்ல இல்ல, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். கொஞ்ச நேரம் இரு. ஆம்பளைங்க கை தட்டுனாங்க, உனக்கு என்ன தெரியும் நீ கை தட்டுனி? எனக்கு அதுக்கு விளக்கத்தை சொல்லு. இந்த வெள்ளை சட்டை அந்த பையன் ரொம்ப வேகமா அவன் கை தட்டிட்டு உட்காந்துருக்கான்.
அந்த தம்பி அவன் கூட புரிஞ்சு அவன் பாதிக்க இல்லை.
நீ பாதிச்சிருக்க இதுல.
அவனை வீட்டுல சோறு போடாம அங்கே போய் படுத்து கிடந்தா அப்புறம் அவன் வச்சு தருவேன்.
அப்ப பாதிச்சிருக்க, அதனாலதான் கை தட்டுறான்.
ஆமா. ஏமா ஒரு கணக்கு வச்சுக்க, 18 வயசு புள்ள ரெண்டு புள்ள ஒண்ணு சேர்த்து பேசி வச்சுக்கவே எவனோ ஒரு பையன் சாக போறான்னு அர்த்தம். 30 வயசுல ரெண்டு பொம்பளை ஒண்ணு சேர்ந்து பேசிச்சு ஏதோ குடும்பத்துல டைவர்ஸ் ஆக போகுதுன்னு ஒரு கணக்கு இருக்கு. 60 வயசுல 3 கிழவி ஒண்ணு சேர்ந்து பேசிச்சுங்க அந்த ஊர் நெருப்பு பிடிச்சி எரிய போகுது. பேசி கருத்துல வேற யாக்கா உனக்கு தெரியுமா, இந்த முனியம்மா வீட்டுக்கு ராத்திரி 12 மணிக்கே விட புல்லட்ல புட்டு புட்டுன்னு போறானா உள்ள.
எது
ஏண்டா அவன் வீட்டுக்கு அவன் உனக்கு என்ன உன் வேலை பார்க்க வேண்டியதானே?
ஏங்க நான் தெரியாம கேக்குறேன், பெண்களை பத்தி நீ இவ்வளவு இழிவா பேசுறியே, நாங்களாவது பெண்கள் கிட்ட வந்து ரகசியம் பாதுகாக்க முடியாது.
ஆமா.
நீங்க ஆம்பளைங்க இருக்கீங்க பாரு, தண்ணிய போட்டினா ஒரு வீட்டு கொல்லிய தூக்கி 100 வீட்டுக்கு கொல்லி வைப்பீங்க. நீங்க எல்லாம் பேச்சு பேசுற பேச்சு.
ஏமா நான் தண்ணியை போட்டு பேசுறேன், நீ தண்ணியை போடாமலே பேசுறிய.
என்ன பண்றது?
உனக்கு இன்னொரு பொம்பளைக்கு சண்டை வந்துருச்சுன்னா அந்த பொம்பளை கிளம்பு பார்க்கிற அடிமை அப்படியே தண்ணி அடிச்சுக்கிட்டு ஒரு அக்கா குடம் லேசா அந்த அக்காடு குடத்துல இந்த பொம்பளைட்டு கால் பட்டுரும்.
ம்
எடுபட்ட முட்டை
ரவரவையா இருப்பியா?
புருஷன்
ஐயோ ஓ பிரச்சனையா?
அது போடி போன லட்சணம் தெரியாது, நீ 3 வருஷமா அந்த அந்தால போட்டுட்டு வச்சிருந்தது தெரியாது.
எந்தால இதெல்லாம் கேட்டாங்க.
உன்னை மிருதகாரன் கூட்டிட்டு ஆசிரியக்காரன் போடி போன லட்சணத்தை போடி வார அரிச்சு கோத்து விட பார்த்துக்க.
ஐயோ இது எப்படி தெரியும்? அட யாரையா சொல்ற? அட பேரட சொல்லு. எதா இருப்ப?
என் மருமையை இருக்கான்னு விடுறேன், இல்ல தூக்கி போட்டு
யார சொல்லிடுங்க இவ்வளவும்?
இப்படி அடிச்சுக்கிட்டு ஊரை நேரம் வச்சுட்டு போயிருவீங்க.
ஓ பயப்படி இல்லையா? நான் கூட பயந்துட்டேன்.
இதுல பொம்பளை அடிச்சுக்கிறோம் பாரு, அடிச்சுக்கிட்டு நான் இப்ப நானும் பாரதியும் அடிச்சுக்கிறோம்னா தண்ணியை போட்டு அடிச்சுக்கிறோம், மறுநாள் ரெண்டு சிரிச்சு பேசிக்கிறோம்.
எப்படி? ஆமா.
ஆனா பொம்பளை அப்படி இல்லை.
எப்படி?
உங்க ரெண்டு பொம்பளைக்கு சண்டை வந்துருச்சுன்னா ஒரு பொம்பளை உடனே பஸ் ஏறிடும், மாசாணி அம்மன் கோயில் போயிடும். போனோன்னா மாசாணி அம்மா அவன் வம்சத்தை அழிச்சிரு, உனக்கு 50 கிலோ முறையை அரைக்கிறேன்னு சொல்லி அரைச்சு அந்த அம்மா மூச்சில் அப்போ இந்த பொம்பளை பார்க்கணும், போ அவன் கிடக்கலாமா பிச்சைக்காரி, நான் உனக்கு 150 கிலோ அரைக்கிறேன், அவன் குடியவே கெடுத்துன்னு அது அரைக்கும்ல மாசாணி அம்மா பார்க்கும்.
மிளகாய் அரைச்சு அப்பி. எது?
சிவனை பார்த்துக்கிட்டு சிவபெருமானை நீ பார்த்துக்கிட்டு அது 250 கிலோ முளைய அரைச்சிக்கிட்டு இந்த ரெண்டு முட்டையும் கொண்டு விடுமுன்னு.
ஆஹா, மிளகாக்கார வியாபாரி நல்லா பொழைச்சிட்டு போறாரு.
ஏன்னா சாமியை கூட பயன்படுத்தி நீங்க. ஆமா,
இங்க பாரு, தேவையில்லாம பேசணும்னு வச்சுக்கோ, எனக்கெல்லாம் கெட்ட கோவம் வந்துடும்.
இந்த பாரு, நீ தேவையில்லாம பேசாத. பொம்பளை எப்படி நிற்கணும் அப்படி நிற்கணும்.
வாங்க, நம்மளை பத்தி பேசுற முன்னாடி உட்காந்து கேக்குறீங்க பாருங்க, உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
என்னம்மா நாகரிகம்? ஏம்மா
இவ்வளவு நேரம் அந்த அம்மா வரல.
அவ்வளவு தத்துவம் பேசுறிய.
ஆமா, ஏம்மா ஒரு இங்கேயாரு பொம்பளை பிள்ளை நாகரிகமா இருக்க தெரிஞ்சுக்கிறணும்.
இங்க நீ முதல்ல நாகரிகமா இரு. நாங்க எதுல நாகரிகத்துல குறைஞ்சு போயிட்டோம்?
இருமா, எங்க அப்பத்தா பார்த்திருக்கிய?
இல்லையே, பார்த்தது இல்லையே.
எங்க அப்பத்தாவுக்குலாம் அவ்வளவு பெருசு முடி நீளமா கிடக்கும்.
எது நல்லா தெளிவா சொல்லி தொலை.
ஏப்பா இதை விட, ஏப்பா இதை விடவா?
சிரமம். அம்மா இப்போ உடனே என்ன குதிரை வாழ மாதிரி இந்த இவ்வளவு நீளம் வச்சிருக்கேன்.
ஆளே கிழிச்சா பாரு.
நானாவது ஒரிஜினல்.
நீயாச்சும் ஒரிஜினல் முடி, ஒரிஜினல் பிள்ளைய ஒட்டு மசில வச்சுக்கிட்டு ரோட்ல வந்துக்கிட்டு பந்தா இப்படி பண்ணிட்டு குடும்பத்தை கெடுத்து போகுது.
ம், சரி.
எங்க அப்பத்தான் அப்ப ஜாக்கெட் போட்டாங்கம்மா. ஜாக்கெட்டுக்கு 5 மீட்டர் துணி எடுக்கும்.
ஏன் அப்போ 5 மீட்டர் அளவுக்கு என்ன இருக்கும்?
ஒன்னொன்னு அத்தை தண்டி.
அதுவே வா.
நீ என்ன?
நீங்க எல்லாத்தையும் பாப்பீங்களா இருக்க.
நானும் அண்ணனும் ஆளுக்கு ஒரு பக்கம் முடிச்சு ஊஞ்சல் ஆடுவோம்,
ஊஞ்சல் அதெல்லாம் விளையாடுவோம் நாங்க.
ஆஹா, நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம்.
ஆடி ஆடி விளையாடுவோம். ஜாக்கெட் அத்தை தண்டி கையை இடுப்பு வச்சு தைக்குமா, அப்படி தைக்கும் எங்க அப்பதான்.
பல்கலைக்கழகம்.
அப்புறம்
ஆனா இப்ப ஜாக்கெட்டா போறீங்க, ஒரு கரைச்சி இப்ப ரெண்டா கழிச்சு முன்னாடி பாதி பின்னாடி பாதி.
என்ன பண்றது, காத்து போகணும்ல புசு புசுன்னு.
பின்னாடி பார்த்தனாக்க என்னமா மஞ்சூருட்டு பொட்டல் மாதிரியே இருக்கும் முதுகு, அந்த மாதிரி போட்டு தெரியுறீங்க.
ஏய் இங்க பாரு, இவ்வளவு நேரம் நீ பேசுறீல்ல, நீ சொல்ற அந்த காலத்து பொம்பளை பிள்ளைங்க அப்படி இருந்தாங்கன்னு. அப்ப இருந்த தாத்தாவெல்லாம் பாத்திருக்கியா? அப்படி கதறு சட்டையை போட்டுக்கிட்டு வந்தா விரைச்சுக்கிட்டு நிக்கும்.
அதை.